ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரொம்ப ஈஸியாக ஒரு kadai paneer கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்லை. நடுவில் நான் ஒரு குட்டி டிப் ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் தயிர், அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். ஏன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துனா நம்மளோட டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸ் பண்ண மேரினேஷன் கூட ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பன்னீரை நான் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பன்னீரையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அதையும் ஊற வச்சிடலாம். ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சோம்னா அதில் இருக்கிற எல்லா மசாலாவும் பன்னீரில் நல்லா மேரினேட் ஆகி ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டை நமக்கு கொடுக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு சைடில் எடுத்து வச்சுடுவோம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணி அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணோம்னா சீக்கிரமாக வணங்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கனாலும் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயம் நல்லா நிறம் மாறி நல்லா பொன் நிறமாக ஆகுற வரைக்கும் அதை மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயிலேயே எல்லா மசாலாவும் வதக்குனோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை வந்து நம்ம கிரேவியில் வராமல் இருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி கூட சேர்த்து நல்லா வணக்குங்க. ஒரு குட்டி டிப்பிங்க சொல்லட்டுமா? தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணி குட்டி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திங்கன்னா தக்காளியை குட்டியாக ரஃப்பாக சாப் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ அந்த தக்காளியும் வெங்காயமும் ஒன்றா சேர்ந்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வதங்கி வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டிங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகத்தை க்யூப்ஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அந்த கேப்சிகம்மை ரொம்ப நீங்கள் ஃப்ரை பண்ணக்கூடாது. எப்போவுமே கேப்சிகம் கொஞ்சம் க்ரன்ச்சி டெக்ஸ்சரில் இருந்தால் தான் அந்த கிரேவியில் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனதுக்கப்புறமா ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் க்யூப்ஸை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க.
நம்ம கிரேவி, பன்னீர், கேப்சிகம் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம கிரேவி கரிஞ்சிரும். நம்ம எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்றி இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணாதனால கொஞ்சம் சிம்மில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்றா இந்த மாதிரி கலந்து வரும். இப்போது நான் அந்த சீக்ரெட் டிப் சொல்லவா? அந்த டிப் என்னென்னா, இப்போ நம்ம கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி நார்மல் வாட்டராக இல்லாமல் நல்லா சுடு தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அதை நல்லா வேகிறதுக்காக விட்டுடலாம். டடா! சூப்பராக, யம்மியாக, கலர்ஃபுல்லாக, டெலீஷியஸாக ஒரு kadai paneer கிரேவி இன்றைக்கே பண்ணி பார்க்கலாமா? எந்த மசாலாவும் அரைக்க வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம். கடைசியாக ஃபைனல் டச்சாக நல்லா கொத்தமல்லி தலையை ஒரு கைப்பிடி எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு கலந்து விட்டிங்கன்னா kadai paneer கிரேவி ரெடி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி, ஃபுல்கா, நான் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பாய்.